அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். கடந்த ஜனவரி மாதம் உலக நாடுகளின் பொருளாதார சூழல் குறித்து ஐ.நா. வெளியிட்ட அறிக்கையில் இந்திய பொருளாதார வளர்ச்சி 6.6% இருக்கும் என கணிக்கப்பட்ட நிலையில் தற்போது 6.3% குறைக்கப்பட்டுள்ளது. அதேபோல் 2026ஆம் ஆண்டில் இந்திய பொருளாதார வளர்ச்சி 6.4% இருக்கும் எனவும் ஐ.நா. தெரிவித்துள்ளது. நிகழாண்டுக்கான உலக நாடுகளின் பொருளாதார சூழல் 2025 என்ற இரண்டாவது அறிக்கையை ஐ.நா. வியாழக்கிழமை வெளியிட்டது. அதில் மேலும் கூறப்பட்டிருப்பதாவது, அதிக தனியார் நுகாவு மற்றும் பொது முதலீடு, ஏற்றுமதி என வேகமாக வளரும் பொருளாதாரங்களில் ஒன்றாக இந்தியா திகழ்கிறது. பிற நாட்டு பொருள்கள் மீதான அமெரிக்க வரிவிதிப்பால் உலகளவிலான விநியோக சங்கிலிக்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. மருத்துகள், மின்னணு சாதனங்கள், செமிகண்டக்டார்கள், எரிசக்தி உள்ளிட்ட சில பொருள்கள் மீதான வரிவிதிப்புக்கு அமெரிக்க விலக்களித்திருந்தாலும் இது தற்காலிக நடவடிக்கையாகவே கருதப்படுகிறது. தொடரும் வேலையின்மை, குறிப்பிடத்தக்க வளர்ச்சியில் இந்தியா பயணித்தாலும் வேலையின்மை பிரச்னை தொடர்ந்து வருகிறது. மேலும் இந்தியாவில் பணியிடங்களில் பாலின சமத்துவமின்மையை குறைக்க வேண்டியது அவசியமானது. இந்தியாவில் 2024 இல் பணவீக்கம் 4.9% இருந்த நிலையில் 2025 இல் 4.3% குறையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பணவீக்கம் குறைவதற்கான வாய்ப்புள்ளதால் தெற்காசிய பிராந்தியத்தில் பணவியல் நடவடிக்கைகளில் சில மாற்றங்களை மேற்கொள்ள வேண்டிய சூழல் ஏற்படும். 2024 இல் உலக பொருளாதார வளர்ச்சி 2.9% இருந்த நிலையில் 2025 இல் அதன் வளர்ச்சி 2.4% இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது கடந்த ஜனவரி மாதம் கணிக்கப்பட்டதைவிட 0.4% குறைவாகும். இது போன்ற சிறப்பான செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.